உலக கொங்கு தமிழ் மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கும் கொங்கு சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் எனது மாலை வணக்கம். இப்போ அதே மாதிரி வந்து வெளிநாட்டிலிருந்து வந்திருக்க கொங்கு சொந்தங்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்போ கொங்குன்னு சொன்னால் நம்மளுக்கு கொங்குன்னு சொல்கிறது எங்கே சொன்னாலும் கொங்கு நாட்டுக்காரன்னு சொன்னால் அவ்வளவு பெருமை மரியாதை இருக்குது. அதுக்கு அந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போய் நாம் வந்து கொங்கு நாட்டு மக்களுக்கு அவ்வளவு பெருமையும் மரியாதை எப்படி கிடைச்சதுன்னா, நம்ம கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வச்சு தான் நம்மளுக்கு வந்து அந்த மரியாதை கிடைச்சது. ஆனால் இப்போ நாளுக்கு நாள் நம்மளுடைய கலாச்சாரம் நாளுக்கு நாள் கொஞ்சம் மறைஞ்சிட்டே வருது. அதுக்கு காரணம் நம் பெற்றோர்கள் தான் காரணம், வேற யாரும் இல்லை. அது எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தை இருக்கிற எல்லாரும் இருக்கிற நாங்கள் நீங்கள் நாங்கள் வாங்க போங்கன்னு பேசணும்னா அந்த குழந்தைய கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்தே நீங்கள் நாங்கன்னு பேசு. அதே இன்னொரு குடும்பத்தில் நீ நான் வா போன்னு பேசுனா அந்த குழந்தை அதே மாதிரி தான் பேசுங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னால் ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ சொல்லி கொடுக்கறதில்ல. இது நம்ம பெற்றோர்களாகிய நாம தான் நம்ம வீட்டில் தான் அந்த கலாச்சாரத்தை பற்றி நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுக்குற பட்சத்தில் தான் நம்ம குழந்தைகளை வந்து முன்னோர்களெல்லாம் எப்படி பண்ணாங்க, நம்ம விசேஷங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க, நாங்கள் உறவு முறைகளை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு அப்போல்லாம் வந்து அந்த நான் எல்லா இடத்துக்கு போகிறப்ப நம்ம குழந்தைகளுக்கு அந்த உறவு முறை தெரிஞ்சுது. மாமன் மச்சா அக்கா எல்லாம் தங்கச்சி அத்தை மாமன் எல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம், ஸ்கூல் கேட்டு போகணும்னு ஸ்கூலுக்கே போய் சொல்லிடுறோம். அவன் காலேஜ் முடிச்சுட்டு வந்தாலும் கூட அவன் யா மாமனார் மச்சானாருங்கிறது கூட தெரியறது இல்லைங்க. அதே மாதிரி நம்ம தாய்மார் நீங்கள் எல்லாம் பெற்றோர்கள் அத்தனை பேருமே நம்ம குழந்தைகளுக்கு நம்ம குலம் என்ன, கோத்திரம் என்ன, நம்ம குலதெய்வங்கள் கோயில்களை பற்றி சொல்லி கொடுக்கணுங்க. இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம குலத்தையும் நம்ம பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கிறதுக்காகத்தான் நம்ம கட்சியில் நாங்கள் இத்தனை பேர் பாடுபடுறோம். இந்த கலாச்சாரம் பண்பாடு ஒன்று நாளுக்கு நாள் இப்போ காலையிலிருந்து நடந்தது இல்லைங்களா கலை நிகழ்ச்சி அத்தனையுமே நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றி வரதான். அதனால் வன்னி வருங்காலத்தில் நம்ம குழந்தைங்க அத்தனை பேருக்கும் நம்ம கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பற்றி கொடுத்து கொண்டு ஒன்னி இப்படியே நாம் வந்து கூட்டத்தை போட்டு மாநாடு நடத்தி இப்படியே போயிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. வருகின்ற சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலையும் சரி சட்டமன்ற தேர்தலையும் சரி நம்ம கொங்கு நாட்டில் வந்து நாம் வந்து நம்மளுக்குன்னு ஒரு அரசியல் வந்து நமக்கு அங்கீகாரம் வேணும். அங்கீகாரம் வேணும்னு சொன்னால் இந்த அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கறது இத்தனை பேரும் நம் இளைஞர் படை தீரன் சின்னமலையின் தீர வாரிசுகள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து வருங்காலத்தில் நம்மளுக்கு அரசியல் அங்கீகாரம் பெற்று தந்து நம்மளுடைய kongu manadu makkal desia katchiயினுடைய ஒரு பொறுப்பாளர்கள் நம் சட்டசபையிலும் பாராளுமன்றத்திலும் அமர வேண்டும் என்று உங்களோடு அமர வேண்டும். அதுக்கு வந்து நீங்கள் தீரன் சின்னமலை மாணவரணி, தீரன் சின்னமலை படை அத்துணை பேரும் ஒன்றாக சேர்ந்து நம்ம மக்கள் வரும் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியடை செஞ்சு அந்த வெற்றியை நம் பொதுச் செயலாளர் ஈஸ்வரனுக்கு காணிக்கையாக ஆக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இது இத்தனை நாள் 3 மாத காலமாக இரவு பகல் பாராமல் உழைச்ச இந்த மாநாட்டு குழு பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், இந்த மாநாட்டுக்காக பொருளுதவி பெரும் பொருளுதவி கொடுத்த அத்தனை பேர் நான் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.